ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சரஸ்வதிக்கு ஆலயம் இல்லாதது ஏன் அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தெரியறது. பிரம்மாவுடைய பத்னிகளான சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி யாருக்குமே கோவில் இல்லை. பத்திக்கே கோவில் இல்லாத போது எங்களுக்கு கோவில் இல்லை, வேண்டாம், அப்படிப்பட்ட பெருமை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பதிவிரதா தன்மையை அவ ஃபாலோ பண்ணுறான். சரி, இப்போ பெரியவா எப்படி சொல்கிறான் அப்படின்னா, இந்த பிரம்மாவனுடைய பிள்ளையான நாரதருக்கும் கோவில் இல்லை. அதாவது விஷ்ணு அடியார்கள், பாகவதோத்மத்தர்கள், பாகவத உத்தமர்கள், பாகவதோத்மகர்கள் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நினைப்பு வரக்கூடியது என்ன? நாரதர் தான் இல்லையா? இந்த பக்தி சூத்திரமே அவர் தான் சொல்லி கொடுத்தது. அதுவும் இல்லாமல் இந்த கலியுகத்துக்கு நம்மளுடைய இந்த மாய வலையிலிருந்து நம்மளுடைய மோட்சத்துக்கு ஈஸியாக வழிவகுத்து கொடுத்தது என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம். அப்படிப்பட்ட இந்த நாம சங்கீர்த்தனம்னு சொன்னாலே வீணா கானத்துக்கே கையில் எடுத்துண்டு, வீணையை கையில் எடுத்துண்டு நாராயணா நாராயணான்னு இந்த பகவானுடைய நாமத்தை சதா சாண்ட் பண்ணக்கூடிய, ஜபிக்கக்கூடிய பிரம்மாவுடைய புத்திரனான நாரதருக்கும் கோவில்கள் இல்லை. எப்படி பாருங்க, வித்யைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள் சரஸ்வதிக்கும் கோவில் இல்லை. சரி, பத்திக்கு இல்லை, அதனால பதிவிரத்தையா தன்மையை கொண்டாடக்கூடிய அவளுக்கு இல்லை. பையனாக இருக்கக்கூடிய நாரதருக்கும் ஏன் இல்லை? இந்த கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனை சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பான்னு சொல்லி நாராயணா நாராயணா நாராயணாங்கிற திவ்ய நாமத்தை பரப்பின அவருக்கு கோவில் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க. அதான் பெரியவா சொல்றா, அம்மா அப்பாவுக்கு இல்லாத போது மாதா பிதாக்கே கோவில்கள் இல்லை அப்படின்னா எனக்கு எப்படி கோவில் இருக்க முடியும் அப்படின்னு நாரதருக்கு கோவில் இல்லாமல் நம்ம பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்கிறா பெரியவா. இன்னொரு ரீசன் எப்படி சொல்கிறா அப்படின்னா, அந்த தக்ஷ பிரஜாபதிக்கு வந்து நாரதர் மேலே ஒரு தடவை கோபம் வந்துடுறது. என்ன கோபம் பண்ணி என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, தக்ஷ பிரஜாபதி நீ நின்ன இடத்துல நிற்காம சுத்திண்டே இரு அப்படின்னு சாபம் பண்ணி திரிலோக சஞ்சாரி அப்படிங்கிற பட்டத்தையும் அவருக்கு கொடுக்கப்பட்டுடுது. அப்போ திரிலோக சஞ்சாரியா சுத்திண்டே இருக்கிறவரை ஒரு கோவிலில் போய் உட்காருடாப்பா நாரதா, இப்படி உட்காந்துக்கோ, இப்படி உட்காந்துண்டு எல்லாருக்கும் பகவான் நாமத்தினுடைய முக்கியத்தை சொல்லுன்னு சொன்னால் அது சாத்தியப்படுமோ? முடியுமா? முடியாது. அவரை போய் உட்கார வைக்க முடியுமா? உட்கார வைக்க முடியாது. அப்போது பெரியவா சொல்கிறா, நாரதர்னுடைய கலியுகத்துக்கு மோட்ச பிரதானம் பண்ணினவர்னு சொல்லிட்டோம். சங்கீதத்துக்கு குருவாகவும் இருக்கக்கூடியவர், தியாகராஜர் போன்ற சங்கீத மும்மூர்த்திகளுக்கு குருவாக இருக்கக்கூடியவர். அப்போது குருவாகவும் இருந்துண்டு கலி சந்தரணம் அப்படின்னா என்ன, இந்த கலியிலிருந்து நம்மளுக்கு விமோசனம் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடியவருக்கு என்னாச்சு? கோவில்கள் இல்லை. எல்லாரும் எக்காலமும் எங்கே வேண்டுமானாலும் சொல்லக்கூடிய மந்திரமா இருக்கக்கூடிய ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு எல்லாரும் எக்காலமும் எங்கே வேண்டுமானாலும் சொல்லலாம்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பிரம்மா தன்னுடைய அப்பாவான பிரம்மா கிட்ட இருந்து கத்துண்ட அது எல்லாருக்கும் மந்திரோபதேசம் பண்ணின நாரதருக்கும் கோவில் இல்லை. அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு இல்லாதனால தனக்கும் வேண்டாம்னு சொல்லி திரிலோக சஞ்சாரியா எப்படி நம்ம ஆஞ்சநேயரை ஒரு சிரஞ்சீவின்னு நம்ம சொல்கிறோமோ, எங்கெல்லாம் ராம நாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் நம்ம ஆஞ்சநேயரை ஃபீல் பண்ண முடியும்னு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி எங்கெல்லாம் ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு ஒலிக்கிற இடத்துல எல்லாம் நாரதர் இருக்க போகிறார். அப்படிங்கிறபோது அவருக்கு ஒரு ஸ்பெஷலாக கோவில் வேணுங்கிறது அவசியம் இல்லைன்னு சொல்லி பதிவிரத்தா தன்மையினுடைய மகத்துவத்தையும் சொல்லி மாதா பிதாக்களுக்கு இல்லாத பெருமை எனக்கும் வேண்டாம்னு சொல்லி நாரதருக்கும் கோவில் இல்லைங்கிறத பெரியவா வந்து ரொம்ப அழகாக விளக்கி சொல்கிறோம்.